வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். இந்த வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியில் இருக்கின்ற சனி பகவான் மீன ராசிக்கும், ரிஷப ராசியில் இருக்கின்ற குரு பகவான் மே மாதம் பதினான்காம் தேதி மிதுன ராசிக்கும் அங்கே ஒரு ஐந்து மாத காலம் இருந்துவிட்டு மீண்டும் அதிசாரமாக அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி கடக ராசிக்கு போய் ஒரு ரெண்டு மாத காலம் இருந்துட்டு இப்போ அங்கிருந்து வக்ரகதியில் டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி மீண்டும் வந்து மிதுன ராசியிலே வந்து உட்கார்றார். நிழல் கிரகங்களான ராகு கேதுக்கள் மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், இந்த கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார். இப்போ இந்த நான்கு கிரக பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிகளில் குரு பகவானுடைய முதல் ஆட்சி வீடான தனுசு ராசிக்கு என்ன நன்மைகளை செய்யும், என்ன பாதிப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. நவ கிரகங்கள்லேயே பலம் வாய்ந்த கிரகங்கள் அப்படின்னு சொல்லணும்னா இந்த சனி, குரு, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்கள் தான். இந்த சனி, ராகு, கேது இந்த மூன்று கிரகங்களும் பாவ கிரகங்கள். குரு பகவான் ஒரு முழுமையான சுபகிரகம். அப்போ இந்த தனுசு ராசிக்கு சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக நான்காம் இடத்துக்கு போகிறார். குரு ஏழாம் இடத்துக்கு வந்து தன்னுடைய வீட்டையே பார்வை செய்கிறார், ஏழாம் பார்வையாக. இந்த ராகு இதுவரை நான்காம் இடத்தில் இருந்து விட்டு மூன்றாம் இடத்துக்கு வர்றார். இந்த கேது பத்தாம் இடத்திலிருந்து பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கு போகுது. அப்போ அர்த்தாஷ்டம சனியாக இந்த சனி பகவான் செயல்படுறாரு. இருந்தாலும் குரு பகவான் வீட்டில் போய் உட்கார்றதுனால ஒரு சுபத்தன்மை ஏற்பட்டு ஒரு சுபமான வேலையைத்தான் செய்வார். இருந்தாலும் கூட தாய் வழி உறவுகள், தாயின் உடல்நிலையில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி மனைவி வழி அந்த உறவுகள்லாம் மேம்படும். கணவன் மனைவி இதுவரைக்கும் பிரிஞ்சிருந்து உறவுகள் சரியாக இல்லாமல் இருந்திருந்தாலும் கூட அவர்கள் ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இப்போ மீண்டும் பழைய நினைவுகளோட அவங்க வந்து ஒன்று சேருவாங்க. இதுவரை ஆண் பெண் திருமணம் நடக்காமல் இருந்தால் அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி திருமண வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதே மாதிரி பழைய வீடுகளில் வந்து நீங்கள் ஏதாவது மாற்றம் செய்யணும் அப்படின்னா அதை செய்யலாம். அதே மாதிரி வண்டு வா வண்டி வாகனங்களில் பழுது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் போக்குவரத்தில் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக போகணும். சகோதர வழி உறவு மேம்படும். ஏன்னா சகோதரர்கள் வந்து ஒரு ஏற்றமான சூழ்நிலையை சந்திப்பார்கள். அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய தொழில் தொடங்குறது, அதே மாதிரி வேலை வாய்ப்புக்கு முயற்சி பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை கிடைக்கும், நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி அரசு வேலைக்கு காத்திருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கிறது. அதனால் மேல் அவங்களுக்கு வந்து அந்த அரசு வேலை கே கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் முயற்சி பண்ணணும். நீங்கள் முயற்சி பண்ணால் உங்களுடைய முயற்சி திருவினையாகி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி மேல் படிப்புக்கு காத்திருப்பவர்களுக்கு அவர்கள் விரும்பி படிக்கக்கூடிய அந்த மேல் படிப்பு அமையும். பொதுவாக இந்த நான்கு கிரக பெயர்ச்சி தனுசு ராசிக்கு ஒரு ராஜயோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த குருவினுடைய பார்வை இந்த ராசியில் விழுது. ஏன்னா ராசி அதிபதியே ஏழாம் வீட்டில் உட்காந்து நேரடியாக பார்க்குறார். அதுவும் சனி பகவானும் போய் நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக செயல்பட்டாலும் கூட அது குருவினுடைய வீடாக இருப்பதால் ஒரு சுபத்தன்மை அடைந்து அங்கே செயல்படுவார் அப்படின்னு நம்ம நம்பலாம். அதே மாதிரி ராகு கேதுக்களும் ஒரு சாதகமான இடத்துல தான் போய் உட்கார்றார். ஆனால் தந்தை வழியில், அதாவது தந்தையினுடைய மனநிலை வந்து ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா ராகு கேது தொடர்பு ஏற்படுறதுனால. அதனால் அவரிடம் அதிகம் வந்து நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருந்தால் நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி உறவுகளிடம் நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கலை வச்சுக்காதீங்க. இதை மட்டும் செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு இந்த நான்கு கிரக பெயர்ச்சி நன்மையை செய்யணும் அப்படின்னா வாழ்க்கையில் கீழ் நிலையில் இருக்கவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. அதே மாதிரி துர்க்கை வழிபாடு, காளி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, சிவ வழிபாடு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த நான்கு கிரக பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு பலமான எதிர்காலத்தை கொடுக்கும். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.